நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம மிக்சடாக வந்து ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் அதுவும் கொடுத்துருக்குறேன், அது கடைசியில் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய மகாலட்சுமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மகாலட்சுமி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து சித்திரக்கணிக்காக ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஐநூறு டாலர் பக்கம் ஐநூறு பீஸ் பக்கம் செஞ்சு வாங்கியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பீஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம், நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக. அந்த நேரத்தில் வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்ட்ஸில் போட்டிருந்தோம். சார்ட்ஸில் போட்டிருக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு டாலர் இருபத்தி ஏழு பீஸ் பக்கம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்பொழுதைக்கு மிச்சம் வந்து ஒரு பதிமூணு இருபத்தி மூணு இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் இருக்கும். இது வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்ய ஐஸ்வர்யமாக இருக்கும். அதனால தான் இந்த மகாலட்சுமி வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபேஸ்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். உங்கள் கைக்கு வந்து வந்தோன்னே பாருங்கள், இன்னும் வந்து தெளிவாக இருக்கும். ஐஸ்வர்ய மகாலட்சுமி வச்சுருக்கேன் இந்த ஸ்டாண்டு. இந்த பீஸ் வேணும் அப்படின்னா இரநூறுவா வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கி பார்த்திங்கன்னா கேரளா ஜிமிக்கி நம்ம நிறையா வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். இருந்தாலும் இது மறுபடியும் நம்ம வந்திருக்குது அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா இரநூறுவா வரும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஃபேன்சியாக வந்து எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அது மாதிரியும் இப்போ நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பீஸில் பார்த்தீங்கன்னா நடுவில் பாருங்கள் ஸ்டோன் குண்டு அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் ஸ்டோன் குண்டு இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். சரி, டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். மற்றது தான் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வரும். இதில் வந்து மூணு குண்டு இருக்கிறதுனால இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். அந்த மூணு ஸ்டோன் ஒரு ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோன் குண்டு பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்கும். மூணு இருக்கிறதுனால அது இரநூத்தம்பது ரூபா வரும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் தான். இது எப்படி இருக்கும் பாருங்கள், நடுவில் மட்டும்தான் ஸ்டோன் குண்டு இருக்கும். பேக் செயின் எல்லாமே வந்து இது மாதிரி இருக்கும். இதுவும் பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா அதே ஸ்டோன் விட்டுச்சு ஒரு பால் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பால் இருக்கும். இதில் நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்லா நம்ம கழுத்தில் நம்ம போட்டிருக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ வந்து ஃபேஷனாக ஃபேமஸாக போய்கிட்டு இருக்குது. அதனால தான் இது வந்து மறுபடியும் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம், சரிங்களா?
நல்லா சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங் எல்லாமே. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அந்த ஃபஸ்ட்டு காமிச்சது மட்டும்தான் இரநூத்தி ஐம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓம் டாலர் இதுக்கு தான் வந்து நம்ம வந்து காம்போ ஆஃபரை வந்து நம்ம வளையல் இதெல்லாம் கொடுக்குறோம். இந்த மாதிரி வளையல் வந்து நம்மக்கிட்ட நிறைய வளையல் இருக்குது. அதனால் அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஆஃபர் இருக்குது, அதை வந்து உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது பாருங்கள், டாலர் செயின். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். லோட்டஸ் செயினில் நம்ம வந்து இந்த மாதிரி சிங்கிள் குண்டு வச்ச மேலே வளையம் வச்சுருக்கிற டாலர், ஸ்டோன் டாலர் வந்து நம்ம அதோட சேர்த்தே பார்த்தீங்கனாலே டாலர் செயினுமே சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அடுத்து அதே செயினில் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயின்லேயே பார்த்தீங்கன்னா முகப்பு முகப்பு வச்சு கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட், நானூறுரூவா வரும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம காம்போ ஆஃபரை வந்து இதுக்கு தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் என்னென்ன கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாலர் செயின் இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஜிமிக்கி அதுவும் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு ஜோடி ஜிமிக்கியோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட், அறநூறுவா வரும். அறநூறுவாய்க்கே நம்ம வந்து இந்த டாலரும் இந்த செயினுமா கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் அறநூறுவாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். தனியாக வேணுனாலும் நீங்கள் தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரேட்டும் சொல்லியிருக்கிறேன். சரி நண்பர்களே, சரி நண்பர்களே, அடுத்த காம்போ ஆஃபர் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகப்பு செயின். அதுக்கும் வந்து நம்ம வந்து காம்போ ஆஃபர் கொடுத்துருக்குறோம். இந்த மோப் செயின் பாருங்கள், நல்லா கெட்டி மோப் செயின். டாலரும் பார்த்தீங்கன்னா அப்போ காமிச்சிருந்த டாலரும் கெட்டி டாலரு. இதில் வந்து ஜிமிக்கி வச்சே நம்ம வந்து காம்போவே கொடுக்குறோம். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட், ஐநூறுரூவாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். ஐநூறுரூவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர், ஒரு ஜோடி ஜிமிக்கியும் ஒரு மோப் செயின், ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க நம்ம அடுத்து அந்த ஓம் டாலர் அதுக்கு வந்து காம்போ ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது என்ன காம்போ ஆஃபர் அப்படிங்கிறதையும் வந்து அதையும் பாருங்கள். ஒரு இந்த செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிஸ்கோ செயினில் வந்து ஓம் டாலர் மாட்டியிருக்கிறோம். டிஸ்கோ செயினில் ஓம் டாலர் மாட்டி நல்லா ஃபினிஷிங் எல்லாமே வந்து இந்த செயினே பார்த்தீங்கன்னாலே கோல்டு செயினோட ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து நம்ம பொன்னி செயின் அப்படிம்பாங்க, கோபி செயின்னு, அதுலேயே ஓம் டாலர் அதுலேயும் வந்து நம்ம செயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ரெண்டு செயினுக்குமே வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களா, உங்களுக்கு இன்னும் கூட தெளிவாக காமிச்சிடுறேன். ரெண்டே ரெண்டு செயின் தான், நீங்கள் எந்த செயினில் வேணாலும் வாங்கிக்கலாம். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளையல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் ஸ்டாக் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு சைஸில் வந்து நின்றுருக்கு, நின்று போச்சு. வேறு வேறு அதுக்கு வேறு டிசைன் நம்ம போட முடியல. அதனால் வந்து இந்த காம்போ ஆஃபர்லேயே வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாலர் செயின், ஒரு ஜோடி ஜிமிக்கி நம்ம கொடுக்குறோம். ஒரு டாலர் செயின், ஒரு ஜோடி ஜிமிக்கி, இதெல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா வாங்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வளையலில் வந்து நீங்கள் என்ன சைஸ் வேணாலும் சொல்லி வாங்கிக்கலாம். வளையல் பார்த்தீங்கன்னா பியூர் Impon வளையல் நல்லாயிருக்கும். அடுத்த காம்போ ஆஃபர் அதையும் பாருங்கள். அதுலேயும் ஓம் டாலர் போட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னாலும் நம்ம வந்து அந்த வளையல் வந்து கொடுக்குறோம். வளையல் வந்து நீங்கள் சைஸ் சொல்லி வாங்கிக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற சைஸில் என்ன டிசைன் இருக்கோ அது வந்து நம்ம சேர்த்தே கொடுத்துருப்போம். இந்த டாலர் செயின், இந்த வளையல், இதோட காம்போ ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். த்ரீ ஃபிஃப்டிக்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி காமிச்சிருக்கிற கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போ ஆஃபரோட கொடுத்துருக்குறேன். இந்த பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த மகாலட்சுமி, ஐஸ்வர்ய மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அப்புறம் நீங்கள் எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், மாநிலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.